மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது நாம பார்க்க இருக்கிற பாடப்பகுதி வந்து மூன்றாம் பருவத்துல செய்யுள் பகுதியில மூன்றாவதாக இடம்பெற்றிருக்கக்கூடிய மனோன்மணியம். மனோன்மணியத்துல பொறுத்த வரைக்கும் அது ஒரு நாடகம், செய்யுள் வடிவிலான நாடகம். ரெண்டு பேரும் உரையாடிக்கிறாங்க, அதாவது சுந்தரரும் சீவகனும். சீவகன் குடிலன் அமைச்சனால் வழி தவறி நடத்தப்படுகிறான். அரசனும் அதை உணராமல் அவன் பின் தொடர்ந்து செல்கிறான். அப்படி அவன் மதுரையிலேருந்து திருநெல்வேலிக்கு போயிடுறான். அப்ப திருநெல்வேலிக்கு போய் அவனுக்கு சூழ்நிலை சரியில்லைங்கிறத உணர்ந்த அவன் குல குரு, ஒரு குரு யாருன்னா வந்து சுந்தரர் குரு. சுந்தரர் அவனை பின்தொடர்ந்து போய் அவனுக்கு நல்ல வழியை காட்டி அவனோடு வாத விவாதம் செய்து இது சரியில்லை அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய முறையில் அமைந்த பகுதி தான் இது. அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிற உரையாடல். முதல்ல சுந்தரர் பேசுறாரு. அதனால அவங்க பேசுற உரையாடல் என்னன்னா, நீ இருக்கிறது சரியில்லைன்னு அர்த்தம். இங்க சொல்ற உதாரணங்கள் எல்லாம் நம்ம அந்த பின்னணியில வச்சு புரிஞ்சுக்கணும், சரிங்களா? இப்ப என்னன்னா, அவர் உதாரணத்துக்கு ஒண்ணு சொல்றாரு. வளையும் வளையும் மரம் வளையும் மரம் எல்லாம் வளையும் மூங்கில் நிமிர்ந்து விடும், வளையாத நெடுமரம் சூறை காற்றில் வேரோடு பிடுங்கி எரியப்படும். சரிங்களா? வளையும் ம மூங்கில் வளையும் மரம், அதான் மூங்கில் மரம் கா பெரும் காற்றுக்கு அசைந்து வளைந்து பின்று நிமிர்ந்து விடும். வளையாத நெடுமரம் பெரும் காற்றினில் சூறை காற்றில் வேரோடு பிடுங்கி எரியப்படும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அவர் சொல்றாரு, தேவையற்ற புள்ளினத்தை, யாரு சுந்தரர் சீவகன் சொல்றாரு, தேவையற்ற புள்ளினத்தை களைந்து விடுவர், தேவையான தே நல்ல வேர் கொண்ட மரத்தை தான் என்ன சொல்றது வைத்திருப்பார். புள்ளினத்தை களைந்து விடுவாங்க, தேவையான வேர் கொண்ட மரத்தை தான் வச்சிருப்பாங்க. இறந்து விட்டால் கூட ஒருவேளை இப்படி சொல்லிட்டு இது ஒரு பாயிண்ட். அடுத்து என்ன சொல்றாருன்னா, ஒருவேளை வேரோட சாய்ந்தா கூட தேக்கு மரத்துக்கு மதிப்புண்டு, மக்கள் அதனை தான் போற்றுவார்கள். ரொம்ப காலம் வாழ்வதாக இருந்தா கூட நாணலுக்கு மதிப்பு இல்லை. ஒருவேளை அது ரொம்ப காலம் வாழ்ந்தா கூட, நாணலை போன்றவர்கள் என்னை சுற்றி யாராவது வாழ்ந்தா கூட நான் என் திறமை கொண்டு வாளினால் வீழ்த்துவேன் அப்படின்னு அவருக்கு பதில் சொல்றாரு. நீ கவலைப்படாதேன்னு பதில் சொல்றாரு. அதுக்கு திரும்ப சீவ சுந்தரர் என்ன சொல்றாருன்னா, சீவகா பொறு, ரொம்ப பேசுற நீ பொறு, உயிர் வாழ்தல் அரிதா சாவது அரிதான்னு ஒரு கேள்வி கேட்கிறார். உயிர் வாழ்வது அரிதா சாவது அரிதா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கிறார். வெற்று மொழியை பேசாதே, வெற்று மொழியை பேசாதே. இப்படிதான் இது உயிர் வாழ்வது ஃபர்ஸ்ட் கேட்கல, இப்படி இதை மாத்தி சொல்றேன், இன்னொரு முறை சொல்றேன். வெற்று மொழியை பேசாதே, அரியதை செய்வதுதான் ஆண்மையும் புகழும். யாரு செய்ய முடியாததை செய்வதுதான் ஆண்மையும் புகழும். அதனால சொல்றேன், உயிர் வாழ்வது சிறந்ததா இறந்து விடுவது சிறந்ததா, உயிர் மாய்த்து கொள்வது சிறந்ததா அப்படின்னு கேள்வி கேட்டுட்டு, தீக்கோழி, அதாவது ஒரு ஒரு தீக்கோழி நெருப்புக்கோழி வேடன் துரத்தும் போது தன் தலையை மண்ணில் புதைத்து கொண்டு தன் உடலெல்லாம் மண்ணில் புதைத்து கொண்டதாக யாருக்கும் தெரியாமல் இருக்கிறோம் என்று நினைத்து கொள்வது போல நீ நீ செய்வதெல்லாம் சரி என்று ஒரு மயக்க நிலையில் இருக்கிறாய் அப்படின்னு சொல்லி சுட்டி காட்டுறாரு. சொல்லிட்டு மேலும் சில விஷயங்களை சொல்றாரு. என்ன அப்படின்னா, சிறு பசியை தாங்காத சிறுவர் சிறுமியர் பல பேர் இந்த உலகத்தில் இருக்கிறாங்க. அறவழியில் நடக்காத கயவர்கள் இருக்கிறாங்க. பிறர் பொருளை திருடியும் பிறர் உயிரை எடுத்தும் வாழக்கூடிய தீமையர் பல பேர் இந்த உலகத்துல இருக்கிறாங்க. அவர்கள்லாம் ஒருவேளை யாருக்கிட்டையாவது மாட்டிக்கிட்டாங்கன்னா தன் உயிர் போவதை பற்றி கவலைப்பட மாட்டார்கள். நீயே நிறைய பேர் கழுவேற்றப்படுவதை நேர்ல பார்த்திருப்பாய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆஹ் அப்ப சொல்லிட்டு உனக்கு உனக்கு ஒருவேளை துன்பம் துரத்துச்சுன்னா நீ அந்த துன்பத்துக்கு பயந்து உயிரை விடுவது அரிதா, வேறு உயிரை விட்டு விடுவது சிறந்ததா, அல்லது சகித்து கொண்டு அல்லது பொறுத்து கொண்டு உயிரை காப்பாற்றுவது சிறந்ததா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டுட்டு அதுக்கு இன்னொரு பதிலையும் சொல்றாரு. என்ன அப்படின்னா, தன் உயிரை கொடுத்தேனும் பிறர் உயிரை காப்பது சிறந்தது நலம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னு என்னது, உயிரை கொடுக்கலாம், எங்கினா தேவைப்படுற இடத்துல கொடுக்கலாம் அப்படிங்கிற பதிலா சொல்றாங்க. சரி, இது ஒரு பார்ட். இன்னொரு கதை ஒண்ணு சொல்லி சொல்றாரு. என்ன கதைனா, ஒரு மாலுமி பெரிய வணிகர்களை ஏற்றிக்கிட்டு போறாரு கப்பல்னு வச்சுங்க. பெரும் காற்று ஒண்ணு வீசுது, அதுக்கு மேல மேல பயணிக்க முடியலன்னா அப்ப அந்த காலத்தையும் சூழ்நிலையும் இடத்தையும் கருதி ஒரு மாலுமி தன் கப்பலை ஒரு கரையோரத்தில் ஓரமாக ஒதுக்கி நிறுத்திவிட்டு நேரம் வரும் வரை காத்திருப்பான். அந்த காற்றெல்லாம் ஓயும் வரை காத்திருப்பான். ஆஹ் அதை விட்டு விட்டு அவன் நிதிக்கு ஆசைப்பட்டோ அல்ல நிதிக்கு ஆசைப்பட்டு அந்த வணிகர்கள் க கலங்கும்படி கப்பலை செலுத்துவானா என்றால் செலுத்த மாட்டான் அப்படின்னு சொல்றார். சொல்லிட்டு இதுவரை நான் அதாவது அப்ப புகழ் பெருசா கடமை பெருசான்னு கேள்வி கேட்கிறார். அப்ப புகழ் பெருசா கடமை பெருசா? இதுவரைக்கும் சொன்னது அனைத்தும், மேலே சொன்னது அனைத்தும் பிற விஷயங்களுக்காக, தன் விஷயங்களுக்காக இல்ல, பிற விஷயங்களுக்காக அப்படிங்கிறாங்க. அதாவது அதுல வரியே பாருங்க. முக்கியம் புகழா உன் கடமையா, அதனால் சீவகா அகற்று நினைப்பு, உன் நினைப்பை அகற்றி விடு. முக்கியம் புகழா கடமையான கடமை தான், அதனால உன் தேவையில்லாத மனசுல இருக்கிற எண்ணங்களை அகற்றி விடு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரியா? இது வரைக்கும் சொன்னது எல்லாமே தனக்கானதல்ல, பிறருக்கானது. அப்ப அதை உணர்ந்து நீ மாற்றிக்கொள். நீ எப்படியாப்பட்ட குலத்திலிருந்து வந்தாய் தெரியுமா? பெரிய சந்திர குலம், நல்ல ஒரு ஆட்சியை கொடுத்த குலத்துக்கு பின்னாடி வந்த குலத்து மரபுல வந்த. ஆனா இப்பொழுது உன்னுடைய ஆட்சி சரி கிடையாது. ஒரு பெரிய சூறைக்காற்றுல உன்னுடைய ஆட்சி பழுதாகி கிடக்கிறது. நீ பயணம் செய்த பாய்மரம் கப்பல், நீ ஒரு ஆட்சி பயணத்துல உன்னுடைய பாய்மரம் பழுதாகி கிடக்கிறது. அப்ப இந்த இந்த பெரும் காற்று அடங்கும் வரை நீ தற்காலிகமாக இந்த சிறிய வழியில் பயணித்து மதுரை சென்று அங்கே கொஞ்ச நாள் இரு, இப்பொழுது திருநெல்வேலியில் இருக்காதே அப்படின்னு சொல்லி சொல்றார். இந்த இது வரைக்கும் எழுதணும். இது ஒரு பெரிய சிஏ பொறுத்த வரைக்கும் இது ஒரு பிக் கொஸ்டின்ல கூட கேட்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மாணவர்கள் ஒரு முறை சொன்ன அந்த உரையாடலை தொடர்ச்சியாக புரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் மூங்கில் மரம், அதற்கு பதில் வந்து தேக்கு மரம் இல்லை மூங்கில் மரம்லாம் தேக்கு மரம் தான் ஸ்ட்ராங்குன்னு சொல்லிட்டு பதில் இவர் சொல்றாரு. ஒருவேளை நாணல்லாம் இருந்தா கூட நான் போர்ல வீழ்த்திடுவேன்னு வந்து சிவன் சொல்றாரு. இப்போ மீண்டும் சுந்தரர் வந்து அதெல்லாம் கிடையாது, வெற்றுமொழி பேசாதே, உயிர் வாழ்வது சிறந்ததா, அது மாதிரி கேள்வி கேட்டுட்டு தீக்கோழியை பத்தி ஒரு சான்றிதழ் சொல்லிட்டு, அப்புறம் இந்த தீமை மோசமானவங்க கயவர்கள்லாம் அந்த நாட்டுல வாழ்றாங்க, அவங்களாம் சாவுக்கு அஞ்சுவதில்லை, அதுபோல நீ சாவது சிறந்ததா உயிர் வா சகித்து கொண்டு உயிர் வாழ்வது சிறந்ததானா, தன் உயிரை கொடுத்து உயிர் வாழ்வதுதான் சிறந்தது, தேவைப்பட்டால் தன் உயிரை கொடுத்தாவது பிற உயிர்களை காப்பது சிறந்ததுன்னு சொல்லி சொல்றாங்க. அப்புறம் மாலுமியோட இந்த கதை, அப்ப நீ எந்த குலத்துல பிறந்த, எப்படி வளர்ந்த, இப்போ ஒரு பெரும் சூறை காட்டுல உன்னுடைய ப அரச அரசு பயணம் ப பய பழுதாகி கிடக்கிறது, நீ இப்பொழுது இந்த காற்று போய் வரை மதுரைக்கு போயிரு அப்படின்னு சொல்றதோட இந்த பாடல் இருக்கிறது. சுருக்கமாக நான் ரெண்டாவது முறையை தொகுத்து சொல்லியிருக்கேன். கொஞ்சம் ஞாபகம் வச்சு சிறப்பாக எழுதும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி மாணவர்களே.